வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். கல்பாக்கம்ல இருக்கிற என் தொத்தா வீட்டுக்கு தாங்க நான் வந்து இப்போ போயிட்டு வர போகிறேன். அந்த vlog தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கேளம்பாக்கம் பூஞ்சேரி அந்த ரூட் வழியாக தான் நாங்கள் வந்து போவோம். செங்கல்பட்டு வழியாக நாங்கள் போக மாட்டோம். இதுதான் எங்களுக்கு கிட்டேயும் கூட. இப்படி வந்து எங்களுக்கு வந்து ஒரு 1 hour பக்கம் வந்து ஆயிடுது. பூஞ்சேரி ஜங்ஷன் தாண்டும் போதெல்லாம் ஒரு கரெக்டாக வந்து ஒரு 10:30 தாங்க இருக்கும் டைமு. அப்பயே பார்த்திங்கன்னா வெயில் இந்த போடு போடுது. தொத்தா வீட்டுக்கு வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி போனது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போகவே முடியல. இப்போ தான் வந்து போகிறோம். அது கூட Revanth வந்து கேட்டுகிட்டே இருந்தான் ஆத்தா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதான் வந்து கிளம்பி வந்து வந்துட்டோம். நம்ம வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தொத்தா வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Revanth வந்து எதை தேடி போனான்னா இந்த 2 நாய்க்குட்டியை தாங்க ஃபஸ்ட்டு தேடி போனான். 6 மாதத்துக்கு முன்னாடி வரும்போது இந்த 2 நாய்க்குட்டியும் ரொம்ப குட்டியாக இருந்தது. ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் வந்து வளர்ந்துடுச்சு. எங்களை வந்து பார்த்து குலைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே பயந்துட்டு தான் போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து அன்பாக பழகிட்டு இருந்தது எங்கள் கூட. நல்லா ஞாபகம் வச்சுருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் நல்லாவே வாலாட்டுச்சு எங்களை பார்த்து. தொத்தா வீட்டை சுற்றி வந்து அழகாக செடியெலாம் வச்சுருப்பாங்க. அதை தான் ஃபஸ்ட்டு வந்து நான் போய் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தொத்தா பசங்க பார்த்திங்கன்னா ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்காக இந்த மாதிரி வந்து செடி வந்து ஒரு வாட்டர் கேனில் போட்டு வளர்த்து வச்சுருந்தாங்க. எந்த செடியானா வீட்டுக்கு போனதும் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த இளநீ தாங்க வெட்டி கொடுத்தாங்க. எனக்கு சொம்பு வேணாம் டம்ளரும் வேணாம், இப்படியே டேரெக்டாக வந்து குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடித்தேன். Revanth என்ன மாதிரியே குடிடா அப்படின்னா எனக்கு டம்ளரில் ஊற்றி கொடுமான்னு சொல்லிட்டான். அவனுக்கு டம்ளரில் அழகாக ஊற்றி கொடுத்துட்டேன்.
இன்னைக்கு வந்து Revanth காலையிலேயே
வந்து ஹேர் கட் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு தான் இங்கே வந்தான். அதனால் வந்து இளநீ ஃபுல்லாக குடித்தா வந்து சளி பிடிச்சிட்டு போகுதுன்னு ஒரு பாதி டம்ளர் மட்டும் தான் இளநீ குடிப்பாட்டினேன். அதுக்கப்புறம் மீதி நானே தான் குடி.
கையை வச்சு
கோழி பிடிச்சிடலாமா?
கோழி பிடிச்சி கோழி குஞ்சு சாப்பிட்டுச்சாமே நாய். கோழி குஞ்சு நாய் வந்து சாப்பிட்டுச்சான்.
ஒரே நாயா?
இவங்க நாய் தான், அத்தை வீட்டு நாய் தான் சாப்பிட்டுச்சான் அவங்க கோழி குஞ்சு.
நீமோவா?
ஆமா, நீ ஓடி சாப்பிட்டுச்சு, சாப்பிட்டுச்சாண்டா.
சார்ஜ். ஓ, நானும் சாப்பிட்டேன், அவனும் சாப்பிட்டானா?
சாப்பிட்டானா. ஓ, அப்பதான் அவுத்து விட்டாங்களாம் பாரு. அது அப்படி லபக்குன்னு சாப்பிட்டுச்சான். புடிச்சிட்டு கீழே வந்து புடிச்சிட்டு மாடிக்கே எடுத்துட்டு வந்துடுச்சான்.
ஓ, மாய் எடுத்துன்னு சாப்பிட்டுச்சா?
ஆமா, கோழி பாரு நாய் சாப்பிட்டது பத்தியா? அதோட மட்டும் அங்க இருக்கு பாரு. இதோ பாரு, அதுக்கால எங்க
காய்
கால் சுடுது,
சுடுதா?
கால் சுடுது.
ஸ்கிப்பிங் கயிறை பார்த்ததும் ஸ்கிப்பிங் ஆடலான்னு சொல்லிட்டு Revanth எடுத்துகிட்டு இருந்தான். அவன் ஆசைப்பட்டானோ இல்லையா, அதை விட நான் எனக்கு வந்து ஸ்கூல் ஞாபகமே வந்துடுச்சு எனக்கு. நானும் ஆடுறேன் குடுறான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு பார்த்தேங்க. ஒரு 5 ஸ்கிப்பிங் தான் வந்து எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னால் எடுக்க முடியல. இந்த நாய் பேர் வந்து நீமுவான். இது வந்து கோழியெல்லாம் வந்து சாப்பிடாதான். அந்த இன்னொரு நாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய்க்குட்டி தான் வந்து கோழி குஞ்சு வந்து சாப்பிட்ருச்சான்.
பசங்க பாருங்க, இந்த காக்கா கூட பேர் வச்சிருக்கு. என்னடி பேர் அது?
ஃப்ராக்சி.
ஃப்ராக்ஷி. என்னடி பேர் வச்சுக்கிறீங்க?
அது கால் உடஞ்சு போயிருக்குல்ல, ஃப்ராக்சர் ஆயிருக்குல்ல, அதனால ஃப்ராக்ஷி.
ஓ, கால் உடைஞ்சு போயிருக்கா அந்த காக்காக்கு?
தெரியுதா இல்லையா? ஆமா, தினமும் காலையில நாங்க தான் சாப்பாடுலாம் வைப்போம்.
ஏன்பா?
கால் வந்து தெரியுதா இல்லையா? அதுக்கு பாருங்க, அங்க கூட வச்சிருக்கோம், அதுக்கு நெல்லு கட்டி வச்சிருக்கோம்.
ஆ, தெரிது தெரிது.
அங்க பாருங்க.
நாங்கள் வந்து நாய்க்குட்டிக்கு பேர் வைப்போம், மாட்டுக்கு பேர் வச்சுருக்கோம், கோழிக்கு கூட பேர் வச்சுருக்கோம். இந்த மாதிரி காக்காவுக்கு வந்து பேர் வைக்கிறது நான் இங்கே தாங்க பார்க்குறேன். இந்த மாதிரி எங்கள் தொத்தா பசங்க வந்து காக்காவுக்கு வந்து பேர் வச்சு அதை வந்து ஞாபகமாக வந்து வச்சுருக்குறாங்க. அந்த காக்காவுக்கு வந்து கால் உடஞ்சிருக்காமா, அதனால் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்குறாங்க பாருங்க. எனக்கு வந்து செஸ்ஸே வந்து விளையாட தெரியாது. என்னை வந்து பிடிச்சி வச்சு இதை வந்து விளையாடுமா என் கூட அப்படின்னு சொல்லிட்டான். யாரதோ அவனுக்கும் வந்து தெரியாது அப்படின்றதால ஏதோ ஒரு காயினை வந்து நகர்த்தி நகர்த்தி வச்சுட்டு இருந்தேன். மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா வந்து இன்னும் குட்டி குட்டியாக தான் இருந்தது நான் பார்க்கும்போது. அவங்க அத்தை கிட்ட கேட்டு எப்படியோ ஒரு 2 பழம் வந்து பறிச்சுட்டு வந்துட்டான். போனாலும் சரிங்க, இந்த வாழை சாப்பிட்றதுக்கு வந்து இந்த வாழை இலையை வந்து கட் பண்ணி கழுவி தர்ற வேலை என்னுடைய வேலையாக தான் இருக்கும். சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு போனாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப மாத கணக்கில் ஆயிடுச்சு ஸ்கூட்டி எடுத்தே. எப்படியோ கொஞ்சம் சுமாராக தான் ஓட்டுறேன்னு நினைக்கிறேன். அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து காக்கட்டான் பூ வந்து பூத்துருக்கு. அது நிழலில் வந்து வச்சதால் பார்த்திங்கன்னா அது வந்து நிறைய வளரல, நிறைய படர்ந்து வந்து வளரும் அந்த காட்டு மல்லி. அது நிழலில் வச்சதால் பார்த்திங்கன்னா அது நட்டை வச்சதோடு அப்படியே தான் இருக்குதாம்மா. அதுதான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இது இப்போலாம் வந்து இந்த மல்லி தான் வந்து எல்லோரும் வச்சுட்டு போகிறாங்கல்ல. பார்த்துட்டு கோழியெல்லாம் வந்து அது கூண்டுக்குள்ளே வந்து அடைச்சிட்டோம். பசங்க வந்து அப்புறம் பேட் பால் தாங்க விளையாடிட்டு இருந்தாங்க. மாடியிலே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. சரி எனக்கு ஒரு பேட் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பால் தாங்க அடித்தேன். அது வந்து அண்டாண்ட ஓடி போச்சு பால். என்னையே போய் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டானுங்க.
ஏடே போடு. ஐயோ,
கேட்டால் வந்து அதான் ரூலாமா, யார் வந்து அடிக்கிறாங்களோ அவங்க தான் போயிட்டு கீழே போய் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு தாங்க சின்ன பசங்க கூடலாம் விளையாடக்கூடாதுன்றது. எல்லாரும் விளையாடி முடிச்சுட்டு வீட்லேயே வந்து பானிபூரி தாங்க ரெடி பண்ணி சாப்பிட்டோம். பாயெல்லாம் போட்டு எல்லாரும் வந்து ரவுண்டாக உட்காஞ்சி சாப்பிட்டோம். பசங்க கூடயே சேர்ந்து நானும் வந்து சாப்பிட்டேன். ரேவந்துக்கு வந்து இங்கேருந்து வர மனசே இல்லை. எல்லாரும் போங்க, நான் வந்து இங்கேயே இருந்துட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
போற வழியில நான் நாய் தான் இருப்பேன்.
புடிச்சின்னு வந்த நாய் வாடா.
இன்னைக்கே.
இன்னைக்கே எப்படி காடிங்க நல்ல நாய்.
Revanth வந்து ரொம்ப நாளாகவே நாய்க்குட்டி வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். இப்போ அவங்க அத்தை வீட்டில் வந்து நாய்க்குட்டியெல்லாம் அழகாக வளர்ந்ததை பார்த்துட்டு நம்மளும் வந்து நாய்க்குட்டி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தான். போகிற வழியிலேயே வந்து நாய்க்குட்டி இருந்ததுன்னா பிடிச்சிட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். அங்கேருந்து கிளம்புறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி ஆயிடுச்சு. வெங்கப்பாக்கம் ஜங்ஷனில் வந்து மீன் வந்து விற்பாங்க. அதுதான் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஈவினிங் டைமில் ஈசிஆரில் இந்த ஜங்ஷன் வந்து தாண்டுறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து மீன் வந்து வாங்கிட்டு போங்க. நல்லா பார்கெயின் பண்ணி வந்து வாங்கலாம். இப்போ பார்க்குற இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபாய் சொன்னாங்க. 3500 ரூபா, 3200 ரூபா கொடுத்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய மீன் வந்து எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு எல்லா மீனும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு வந்து வந்தோம். நிறைய மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும் இங்கே. எல்லா விதமான மீனும் வந்து வந்திருந்தது. எறா, நண்டு, கடும்பா மீன், அப்புறம் வந்து பாறை மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வந்து வந்திருந்தது. எல்லா மீனுமே வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஈவினிங் டைமில் தான் வந்து இங்கே வந்து விற்பாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து ஈவினிங் டைமில் தான் இங்கே வந்து வாங்கியிருக்கிறோம். பெரிய பெரிய மீனுக்கெலாம் வந்து ஒரு ரேட் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த சின்ன மீனுக்கெலாம் வந்து கூறு கட்டி வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு ரேட் சொன்னாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் பெரிய மீனை தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஏன்னா மீன் வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃபைனலாக வந்து நாங்கள் அதோ இந்த மீன் தாங்க வாங்கினோம். 1200 ரூபா வந்து சொன்னாங்க. ஃபைனலாக வந்து 800 ரூபாய்க்கு இந்த மீன் வந்து வாங்கினோம். ஒரு 2.5 கிலோ கிட்ட வெயிட் வந்து வரும் இந்த மீன். மீனெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 மணி போல் ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வ்ளாகில் பார்க்கலாம். பாய்.